இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும், நம்பிக்கையாக சாப்பிடலாம். எவனோ ஒருத்தன் எதையோ ஒன்று கலந்து ஒரு பாக்ஸில் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி கொடுத்தான் அப்படின்னா நம்ம அது எந்த அளவுக்கு நம்புறோமோ அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நம்ம கண்ணு முன்னாடி இருக்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்க்கு வந்து நமக்கு பெரிய லெவலில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gymல ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு மைண்ட் செட். இப்போ ஜிம்முக்கு போயிட்டாங்க அப்படின்னா உடனே வந்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வெயிட் போட்டு தூக்கி அப்படியே டக்கு டக்குன்னு அப்படியே இந்த படத்தில் விஷால் படத்தில் வந்து நம்ம விவேக் சார் வந்து உள்ள உள்ள பலூன் வச்சிருப்பார், அப்படியே புடச்சிருக்கிற மாதிரி. அந்த மாதிரி ஆயிடாது. எல்லாத்துக்குமே ஒரு ப்ராசஸிங் டைம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு கர்ப்பமாக இருக்காங்கன்னா 10 மாதங்கள் எடுக்கும். அது எடுத்து முடிச்சக்கப்புறம் தான் அந்த குழந்தை வந்து உருவாகி வெளியே வரணும். அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்ச 2 மந்த்ஸ்லேயே குழந்தை கிடச்சிருமா அப்படின்னா அது கிடையாது. நமக்கு எல்லாமே இப்போ படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் முடிச்சு காலேஜ் முடிச்சு டிகிரி முடிச்சு தான் வேலைக்கு போக முடியும். பிறந்துட்டேன் நான் 12 வருஷம் நான் அமைதியாக இருப்பேன், படிக்கவே மாட்டேன். இப்போ நான் வந்து 12வது டேரெக்டாக போய் உட்காரேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றுமே தெரியாது, உனக்கு எந்த ஒரு நாலேஜுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ப்ராசஸ் டைம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த காலத்து இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நானும் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவன் என்னமோ இளைஞர்கள் பேசுகிறான், பூமர் மாதிரி, இவன் பூமரா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நானும் தவறுகள் பண்ணுறேன். பட் ஆனால் என்னை பர்ஃபெக்டாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், எல்லாரும் மாதிரி இல்லாமல். யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம் வீடியோஸ்லாம் நிறையா பார்த்து எப்படி சொல்கிறது, ஹெவி ஒர்க் அவுட் போட்டு பயங்கரமாக அந்த தூக்குறது, பயங்கரமாக வந்து என்ன சொல்கிறது, வெயிட் லிஃப்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஜிம்முக்கு போயிடுறாங்க. போயிட்டு அப்படியே கண்ணாடி முன்னாடி போனதும் ஒரு வெறி உருவாகுது. எரிமலை எப்படி பொறுக்கும்ன்ற மாதிரி ஹெவி வெயிட்டை போட்டு தூக்குறான். தூக்கி மூச்சு பிடிச்சி சாவுறான். இப்படி தான் gymல சாவுறது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு 3-4 இயர்ஸ் அப்படி கூட இருக்கலாம். பாலிமர் நியூஸு, புதிய தலைமுறை நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா, உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்த இளைஞர் திடீரென்று உட்கார்ந்து மாரடைப்பால் மரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இது எதனாலனா அதுக்கான ஒரு லிமிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அமுதம்ன்றது எனக்கு மைண்ட் செட்டில் வந்து தேனாக வச்சுப்பேன். தேன் ஒரு சொட்டு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்குது. பட் ஆனால் ஒரு பெரிய ஒரு பக்கெட் ஃபுல்லாக எடுத்து வாயில் ஊற்றிக்க முடிஞ்சால் குடிச்சிட்டேன்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. உள்ளே போய் நம்மளை காலி பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி லிமிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ என்னோட வெயிட், இப்போ நான் வந்து ஒரு 65 kg இருக்கேன்னா என்னால் எவ்வளோ தூக்க முடியும் அப்படின்றது இருக்குது. இன்னொன்று இன்ட்ரெஸ்ட். இன்னைக்கு காலையில் தான் மாஸ்டர் சொன்னார், மாஸ்டர் எனக்கு வந்து இந்த செஸ்ட் ஒர்க் அவுட் வந்து எவ்வளோ நாளில் கொஞ்சம் டெவலப் ஆகும். நான் இப்போ தான் ஒரு 3 மந்த்ஸாக கண்டினியூவாக போய்ட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி 4 இயர்ஸில் அப்படி அப்படியே போய் போய் கேப் ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கேன். மாஸ்டர், இந்த செஸ்ட்டு கரெக்டாக வரணும் அப்படின்னா எவ்வளோ நாள் டேஸ் எடுக்கும் அப்படின்னா, டேஸ்லாம் கிடையாதுப்பா. சாப்பிட்ற சாப்பாடு, ஒர்க் அவுட்டு, அது ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஃபீலோடு பண்ணால் அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு. கரெக்டு தான். வெறியோடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட்டை தப்பாக போட்டேன்னா எனக்கு அதனால் எந்த ஒரு யூஸுமே கிடையாது இல்லைங்களா? நான் எடுத்து போட்டு இப்போ இன்க்ளைனில் போடுறேன், இல்லை ஃப்ளாட்டில் போடுறேன், போட்டுட்டு ஜிம்மில் வந்து கடக் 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 கடக்குன்னு ஏதோ ஒன்று தப்பு தப்பாக போட்டேன்னா எனக்கு கை வலி தான் வந்து வருமே தவிர எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இருக்காது. அதுக்கான ஒரு ஒர்க் அவுட்டை அதுக்கான ஒரு பொசிஷனில் கரெக்டாக வச்சு, முக்கியமாக இன்ட்ரெஸ்டோட, நம்ம எல்லாருக்குமே வந்து சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டோடு பண்ணுறப்போ ஒரு ஃபீல் இருக்கும், இவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு பண்ணுறப்போ ஒரு ஃபீல் இருக்கும். அதை வந்து ஃபீல் பண்ணி ஜஸ்ட் இன்ட்ரெஸ்டோடு நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒர்க் அவுட்கான ரிசல்ட் கிடைக்கும். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் நான் போட முடியாது. Because என்ன சொல்கிறது, அதெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி ஆகிடும். ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பான், லெக்கு போட்டுகிட்டே இருக்கான், லெக்கு போட்டுக்கிட்டே இருக்கப்போ இந்த பெண்டு, ஐ மீன் காலோட முட்டி அந்த இடத்துல சொல்கிறேன், டக்குன்னு உடஞ்சிரும், அவ்வளோதான். என்ன பண்ண முடியாது. அதுக்கப்புறம் எத்தனை மாதம் சரி பண்ணிட்டா ஓகே, சரியாக பண்ண முடியாமல் போச்சுன்னா யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். இங்கே இந்த ஷோல்டரில் வச்சுட்டு ஸ்குவாட் ஒர்க் அவுட்டு இப்படி ராடில் இப்படி உட்காந்து இப்படி போடுறான் அப்படின்னா ஹெவி வெயிட் போடுவான், போட்டு அப்படியே இங்கே மூச்சு பிடிச்சி அப்படியே பொத்துன்னு விழுந்தவங்க இருக்காங்க எத்தனையோ பேர். இன்ஸ்டாலேயே நிறைய அந்த நார்த் இண்டியன்ஸ்லாம் இருக்கானுங்க. இந்த வெயிட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ஒர்க் அவுட் பண்ணி இப்படி காட்டுவாங்க இல்லையா? ஸோ அப்போது ஒரு டெப்த், ஒரு மூச்சு அப்படி இழுத்து அப்படி பிடிக்கிறப்போ அப்படியே லாக்காகி கீழே வந்து இறந்தவன் இருக்கான். யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு தான் நஷ்டம். நம்ம உடம்ப வந்து ஆரோக்கியமாக வைக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உயிரே வந்து நம்ம விடுற அளவுக்கு இது மாற்றிடுது நம்மள. சோசியல் மீடியா வீடியோஸை வந்து பார்த்துட்டு நான் போய் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க, முழுசாக மாற்றிக்கோங்க. மெயினான ரீசன், நல்ல அனுபவமுள்ள ஆட்கள் இருந்தாங்களா அவங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேளுங்க. உட்காந்து ஒரு 10 நிமிஷம் அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கல எந்த ஒரு தப்புமே கிடையாது. கேட்டு okay master, okay okay sir, நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன். அப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட்டில் ஏதாவது தப்பாக இருக்குது, எனக்கு அது டவுட் இருக்குன்னா கேட்டுறணும். ஏன்னா நான் அப்போது ஸ்டார்டிங்கில் gym போகிறப்பெல்லாம் கேட்க மாட்டேன், ஐயோ எதாவது நினச்சிடும், ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு, ஷையாவோ ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் கேட்க மாட்டேன், அப்படியே போட்டே இருப்பேன். அப்புறம் ஒரு 4-6 மாதம் யாரோ திடீர்னு பக்கத்தில் போகிறவங்க, இப்போ தப்பாக போடுறப்பா கொஞ்சம் எப்படி போடு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் எனக்கு தான் தெரியும் அந்த 6 மாதமும் நான் தப்பாக தான் போட்டிருக்கேன் அப்படின்னு. ஸோ அதனால் நமக்கு ஒரு ஒர்க் அவுட் போடுறோம், ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது நமக்கு தெரியலை, கான்ஃபிடெண்ட்டாக தெரியலன்னா மாஸ்டர்கிட்டயோ இல்லை ட்ரைனர்கிட்டயோ நீங்கள் கேட்டுருங்க. ட்ரைனர் இருந்தால் மோஸ்ட்டாக அவங்களே உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருவாங்க. பட்டு ட்ரைனர் இல்லாமல் இந்த மிடில் கிளாஸ் நம்மள மாதிரி என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களாம் வந்து ஜிம்முக்கு போகிறீங்க அப்படின்னா நமக்கு மாஸ்டர்ஸ் இருப்பா, அவங்கக்கிட்ட நல்ல ஆலோசனைகளும் டவுட்ஸ்லாம் இருந்தால் அப்பப்போ கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த டேஸ்லாம் நம்ம அந்தந்த ஒர்க் அவுட் போடுறப்ப தப்பு தப்பாக போட்டுறக்கூடாது.
ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்குது. சிசிடிவி கேமரா தான் நம்ம பார்த்துப்போம் நிறையா விஷயங்கள். இப்போது என்ன சொல்கிறது, ஒரு ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருக்கிறப்போ ஒருத்தர் தண்ணி குடிச்சிட்டு இப்படி உக்காந்து இப்படி இருப்பார், டவல் தொடச்சிட்டு அப்படியே விழுந்துருவார். அட்டாக் வந்துடும். ஹார்ட் அட்டாக் எதனால் வருது அப்படின்ட்டு இது வந்து நான் டாக்டர் கிடையாது அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது. நார்மலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், ஓவர் வெயிட். நான் இப்படி வச்சு போடுறேன், ஓவர் வெயிட் அதாவது முடியும்னு கான்ஃபிடென்ட் ஒன்று இருந்தாலும் நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து, நம்மளுடைய உள்ளே இருக்க ஆர்கன்ஸ்லாம் வந்து அதுக்கு ஒத்துழைக்குமா, அதையும் நம்ம யோசிக்கணும். நான் எடுத்து ஒரு 100 150 கிலோ எடுத்து போட்டு அப்படியே பேசும்போதே நமக்கு ஒரு மூச்சு அடைக்குதுல்ல, அப்போ அவ்வளோ வெயிட்டையும் வச்சுட்டு நம்ம உட்காந்து எழுந்துக்கிறப்போ நமக்கு ஒரு எனர்ஜி வேணும். அதுக்கு ப்ராக்டிஸ் ஆனால் பரவாயில்ல. இப்போ ஒரு 3-4 மந்த்ஸ் ஆகுது ப்ராக்டிஸ் ஆகிறோம் அப்படின்னா சூப்பர், அது வந்து கரெக்டாக நமக்கு வந்து கொண்டு போவோம். ஸ்டெப் பை ஸ்டெப் வெயிட் ஏற்றி வெயிட் ஏற்றி நம்ம அப்படியே அப்படியே போடலாம். பட் எதுவுமே தெரியாமல் ஓவர் வெயிட் எடுத்து போட்டு எல்லா ஒர்க் அவுட்டும், நான் ஸ்குவாட் போட சொல்கிறேன், செஸ்ட்டாக இருக்கட்டும், லாட் ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஷோல்டர், பைசப்ஸ், எல்லா ஒர்க் அவுட்டுமே ஹெவி வெயிட் நமக்கு வேணாம். நம்ம போடுற கிளாஸஸ் இத்தனை செட்ஸா 4 செட்ஸா 4 செட்ஸ், 3 செட்ஸா 3 செட்ஸ், இதை மட்டும் ப்ராப்பராக கரெக்டாக போட்டாலே போதும். Because நம்மளோட நாலேஜ் படி சொல்கிறேன், நம்ம ஒர்க் அவுட்டில் தப்பு தப்பாக போட்டாலும் நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். எப்பா இது கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியலையே, சரி கேட்டுருவோம் மாஸ்டர் கிட்ட அப்படின்னு ஒரு மைண்ட் இருந்து உடனே போய் கேட்டுருங்க. அது மாதிரி ஓவர் வெயிட்டெல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ஓவர் வெயிட் வேண்டாம், நம்மளால முடியும், என் கெப்பாசிட்டி என் லெவலுக்கு முடியும் அப்படின்னா அதை அழகாக போட்டு கிளாஸை கரெக்டாக போட்டாலே போதும். ஓவர் வெயிட் போடுறதுனால நம்ம உடம்பு டக்குன்னு அப்படி ஊதி அப்படி வந்து நின்றாது. நம்ம போடுற கிளாஸை கரெக்டாக போட்டு அது கரெக்டான செட்ஸ் போட்டு ஒர்க் அவுட்டை அந்த அந்த ஒரு ஷேப்பாக எப்படியா இப்படியா அதை கரெக்டாக போட்டாலே நமக்கு வந்து அதுக்கான ஒரு ரிசல்ட்ஸ் கரெக்டாக கிடைக்கும். ஸோ முக்கியமாக ஜிம்முக்கு போயிட்டா மரணம் நிச்சயமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அங்கே போய் நம்ம தவறான ஆலோசனைகள் சிலர் வந்து உண்மையாகவே சொல்லலாம், அவங்களுக்கு தெரிஞ்சது உண்மையாக சொல்லலாம், அது தப்பாக கூட இருக்கும். ஸோ அதனால் அனுபவமிக்க ஆட்கள் கிட்ட நம்ம கேட்குறது நல்லது. முக்கியமாக நமக்கு ஹெல்த்தில் ஏதாவது வந்து ப்ராப்ளம் அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த gymலாம் போகிறது அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் நம்ம அதை போய் ஹாஸ்பிட்டல் போய் க்யூர் பண்ணிட்டு நம்ம நல்லா ஆகிட்டோம்னா அதுக்கப்புறம் போங்க. இந்த மூச்சு திணறல் பிரச்சனை இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தில் வந்து நமக்கு இஷ்யூஸ் இருந்ததுன்னா இந்த gymலாம் போகாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல உடம்பு இருக்குது, கொஞ்சம் வெயிட் போட்டுச்சுப்பா, கொஞ்சம் ஸ்லிம் பண்ணி ஃபிட் பண்ணணும் அப்படின்னா போங்க. கரெக்டான வெஜிடபிள்ஸ், அதுக்கான ஒரு இதுவே இருக்குது, கருப்பு சுண்டல், ஸ்வீட் பொட்டேட்டோ, இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக இருக்கிற ஃபுட்ஸ்லேயே நம்ம அழகாக கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி உணவுகள்லாம் அழகாக சாப்பிட்டு ஒர்க் அவுட்டை நீட்டாக அழகாக போட்டு வந்தோம்னா நம்ம ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், வாழ்க்கையும் ரொம்ப அருமையாக இருக்கும்.
நம்ம 4 பேருக்கு சொல்லலாம், ஏய் இதை ஃபாலோ பண்ணுறா, இதை ஃபாலோ பண்ணு, நான் இப்படி பண்ணேன் எனக்கு சூப்பர் ரிசல்ட்ஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ ஒரு தவறான ஒரு கருத்துக்களை கேட்காம அனுபவமிக்க ஆட்கள் கிட்ட இருந்து நல்ல நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நமக்கு கரெக்டாக அதை ரொட்டீனாக ஃபாலோ பண்ணோன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து சூப்பராக இருக்கும். So thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது வந்து மைனஸாக நான் பேசியிருக்கலாம், என்னுடைய பாயிண்ட்லேருந்து பேசினேன், மாஸ்டர் சொன்னதே வச்சு பேசினேன். ஏதாவது தவறுகள் இருந்தால் நான் திருத்திக்கிறேன், அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு வேறு கமெண்ட்ஸ் பற்றி வேறு வேறு விஷயங்கள் பற்றி பேசணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது மைண்டில் தாட்டில் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் போடுற ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றியும் நான் பேசுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.